Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் என எல்லாமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக நமது ராசி பலனை அனலைஸ் பண்ண போகிறோம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுக்கு விரும்பினா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் தாராளமாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி இங்கே பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இரண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியுங்க. இன்றைய தினம் முதல் நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது ஒன்று. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இப்படி இரண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய அருள் எப்பொழுதுமே உங்கள் கூடவே இருக்கும். ஸோ சகல ஐஸ்வர்யங்களையும் நீங்கள் பெறுவதற்கு ஒரு உறுதுணையாக அமையும் நண்பர்களே. ஸோ அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 9ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினங்க, சங்கடஹர சதுர்த்தி தினம் என்பதால் இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த ஒன்றுங்க. விநாயகர் வழிபாடும் செய்யலாம். மேலும் முருகன் வழிபாடும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது நீங்கள் சம்மதம் தெரிவித்தால் உடனேயே உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் சம்மதம் தெரிவித்தால் போதும், உடனே திருமண தேதி உறுதியாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வளர்ச்சிகள் எது எது தடையா இருக்குதோ, உங்க வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இன்றைய தினம் உங்களை விட்டு விலகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் இருள் விலகக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் முதலீடுகள் ஏதாவது செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக பாதுகாப்பாக அலசி ஆராய்ந்து முதலீடுகளை மேற்கொண்டால் நல்ல லாபங்களை ஈட்டக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. முதலீடுகளுக்கும் இன்றைய தினம் உகந்த நாளாகவே அமைப்பெறுது. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சிம்மராசி நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு மிகச்சிறந்த நாளுங்க. பெரிய வளர்ச்சி உங்கள் கல்வியில் இன்னைக்கு காத்திருக்கு. எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மாணவர்கள் கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அனைத்து விதமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான கல்வி சம்பந்தமான ஆர்வம் இப்பொழுது ரொம்ப அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. உங்களது தேவைக்கேற்ப பண வரவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் மனசுல மிக முக்கியமாக துணிவு அதிகரிக்கும், தன்னம்பிக்கை என்ற தினம் கூடக்கூடிய நாளாக அமைப்பெறுதுங்க. எனவே துணிவு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இதன் மூலமாக மிகப்பெரிய வளர்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்திலும் அதே போல் தான் மிகப்பெரிய தன லாபங்கள் ஈட்டக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரத்தில் இன்றைய தினம் கண்டிப்பாக ஒரு செல்வ செழிப்பான சூழ்நிலை ஏற்படுங்க. அதிகமான நல்ல நன்மைகள் உங்கள் வியாபாரத்தில் இன்றைய தினம் காத்திருக்கு. இன்றைய தினம் தனித்தொழிலாக இருக்கக்கூடிய தொழிலை வந்து கூட்டு தொழிலாக மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்கள் மனசுல ஓடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. நன்மைகள் மிகப்பெரிய அளவில் நடக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் நம்ம சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்கு. உங்களது சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது சம்பந்தமான பஞ்சாயத்துகள் ஏதாவது நிலுவையில் இருந்தால் அது எல்லாமே இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய யோகம் இருக்கு. புதிய புதிய நபர்கள் இன்னைக்கு அறிமுகம் ஆகிறதுனால கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. இன்றைய தினம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் கூட இருக்கு. கோபத்தை மட்டும் இன்றைய தினம் கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். செல்ல பிராணிகளை வளர்க்கணும் அப்படின்றது ரொம்ப ஆர்வமாக இன்னைக்கு நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. செல்ல பிராணிகள் மீது அதிகமான ஈர்ப்பு ஏற்படுங்க. மற்றபடி இன்றைய தினம் சுகம் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். குடும்ப உறுப்பினர்கள் பரிபூர்ணமாக உங்களுக்கு ஒத்துழைப்பு தரதுனால கண்டிப்பாக அந்த ஒத்துழைப்பு காரணமாக மன நிம்மதி பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொமான்டிக்கான வாழ்க்கையில சில சிக்கல்கள் வந்து போகலாம். அது மகிழ்ச்சிக்கு கூடுதல் சுவை சேர்ப்பதாகவே அமையுங்கிறதுனால கண்டிப்பாக காதல் வாழ்க்கை இனிமையாகவே அமையுங்க. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்து காதல் வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக மாற்றத்திற்கு காத்திருக்கிறதுனால வேற லெவல்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் கடினமாக உழைப்பீங்க, பொறுமையா இருப்பீங்க. அதன் மூலமாக உங்களது லட்சியங்களை கண்டிப்பாக அடைவீங்க. அந்த மாதிரியான சிறப்பான சூழ்நிலை இருக்குங்க. நல்ல நல்ல ஐடியாக்கள் உங்க மனசுல உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க செயல்பாடுகளை நீங்க என்ன விஷயங்களை செலக்ட் பண்றீங்களோ அந்த தேர்வுகள் வந்து நீங்க எதிர்பார்த்ததை விட நல்லா ரிசல்ட்டை தருங்கிறதுனால இன்றைய தினம் உங்களுடைய செலெக்ஷன் வந்து சோடா போகாத நண்பர்களே, சிறப்பாக தேர்ந்தெடுப்பீங்க. இந்த தினம் திருமண வாழ்க்கையிலையும் மிக மிக இனிமையான ஒரு நாளாக அமையுதுங்க. இந்த தினம் இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு வாழ்க்கை துணையின் மீது அதிகமான ஒரு நல்ல சூழ்நிலைகள், நல்ல ஒரு ஈர்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க இருப்பீங்க. எனவே உங்களை சுற்றியுள்ள சுற்றுச்சூழல் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான rasi palangal சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை நீங்கள் இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி ரெட் கலரையும் மெரூன் கலரையும் யூஸ் பண்ணுங்கள். லக்கியஸ்ட் கலர்ஸாக அது அமையும். மேலும் நம்பர் 6 இன்னைக்கு 6ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகறதுனால அவர்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் சின்ன சேஞ்சஸ் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட தேவைகள் என்னவோ அதெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் பண வரவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே தன லாபங்கள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கடன் பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறவங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான நாளுங்க. கடன் சார்ந்த இன்னல்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு குறையும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையிறதுனால நிம்மதி பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே உங்களுக்கு ஒத்துழைப்பு தர்றதுனால அதன் மூலமாகவும் மன நிறைவான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். பிரச்சனைகள் தீரும் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பொன் பொருள் சேர்க்கையில இன்னைக்கு நீங்க அதிகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில தங்க நகைகளை வாங்கி வீட்டில் சேர்க்கக்கூடிய யோகமும் இருக்குங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சி உங்களுக்கு வேற லெவல்ல இருக்குங்க. ஆனா நீங்க கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது அவசியம். இன்றைய தினம் செல்லப்பிராணிகள் மீது உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு எல்லா வசதிகளும் நிறைந்த ஒரு சுகமான மகிழ்ச்சியான நாளாகவே அமையுதுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த 1 மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.